இடி மின்னல் தாக்குதல்களுடன் கூடிய மழை இல்-து-பிரான்ஸ் உட்பட எழுபத்து ஒன்று மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை. மே பதினொன்று இன்று ஞாயிற்றுக்கிழமை நாட்டின் பெரும்பான்மையான மாவட்டங்களில் சீரற்ற காலநிலை நிலவும் என வானிலை அவதானிப்பு மையம் அறிவித்துள்ளது. இடி மின்னல் தாக்குதல்களுடன் கூடிய மழை மற்றும் வேகமான காற்றும் வீசும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. வால் டி மார்ன் மற்றும் வால் டி ஓயிஸ் ஆகிய ஏழு மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த இடி மின்னல் தாக்குதல்கள் நண்பகலின் பின்னர் பதிவாகும் எனவும் அதுவரை மிதமான வெப்பம் நிலவும் எனவும் இருபது டிகிரி செல்சியஸ் முதல் அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் நிலவும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.